டாஸ்மாக்கில் ரூபாய் ஆயிரம் கோடி ஊழலுக்கு பொறுப்பான அந்த தியாகி யார் என்றும் அதிமுக பொதுச் செயலாளரும் எதிர்க்கட்சித் தலைவருமான எடப்பாடி பழனிசாமி கேள்வி எழுப்பியுள்ளார். இது தொடர்பாக எடப்பாடி பழனிசாமி தனது எக்ஸ் பக்கத்தில் வெளியிட்டுள்ள பதிவில், யார் அந்த தியாகி என்ற கேள்விக்கு பதில் சொல்ல திராணி இல்லாத மு க ஸ்டாலின் சம்மதமே இல்லாத ஒரு பதிலை அளித்துள்ளார். சிட்டிபாபுவில் ஆரம்பித்து தா கிருஷ்ணன், சாதிக் பாஷா என பல்வேறு தியாகிகளை வரிசையாக கூற முடியும். உங்கள் குடும்பத்தில் செல்வாக்கு யாருக்கு அதிகம் என்ற போட்டியில் எரித்துக் கொல்லப்பட்டு தியாகிகள் ஆக்கப்பட்ட அப்பாவி தினகரன் ஊழியர்களை நினைவிருக்கிறதா? இவ்வளவு ஏன், கனவிலும் திமுகவில் தலைவராகவோ முதல்வராகவோ உங்கள் குடும்பத்தை மீறி யாரும் எந்த பதவியிலும் வர முடியாது என தெரிந்தும் நீண்ட நாட்களாக தாங்கள் சுரண்டப்படுகிறோம், கொத்தடிமைகளாக நடத்தப்படுகிறோம் என அறிந்தும் திமுகவில் தொடர்ந்து இருக்கும் தொண்டர்கள் தான் தியாகிகள். ஆனால் நாங்கள் கேட்ட கேள்வி அதுவல்ல. டாஸ்மாக்கில் ஆயிரம் கோடி ரூபாய் ஊழல் நடந்திருப்பதாக அமலாக்கத்துறை சொல்லியிருக்கிறது. அந்த ஊழலுக்கு பொறுப்பான அந்த தியாகி யார் என்று தான் கேட்கிறோம். அவருக்கு தியாகி பட்டம் கொடுத்து நீங்கள் தான் அந்த கேள்விக்கு பதில் சொல்ல வேண்டும். மு க ஸ்டாலின் அவர்களே, ஹேஷ்டேக் யார் இந்த தியாகி? உங்கள் பதிலுக்கு மக்களுடன் இணைந்து காத்திருக்கிறோம் அதிமுக என பதிவிட்டுள்ளார். இந்த நிலையில் டாஸ்மாக் ஊழல் பின்னணியில் உள்ள அந்த தியாகி யார் என்ற கேள்வியை பேட்சாக அணிந்து எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான அதிமுக எம்எல்ஏக்கள் அவைக்கு வந்தனர். இதற்கு பதிலடி கொடுத்த அமைச்சர் எஸ் ரகுபதி வெளியிட்ட அறிக்கையில், யார் இந்த தியாகி என்ற அதிமுகவின் முனை மழுங்கிய கேள்விக்கு நொந்து போய் நூடுல்ஸான அதிமுக தொண்டர்கள் தான் அந்த தியாகிகள் என முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் அளித்த பதிலில் நொந்து போன எடப்பாடி பழனிசாமி வீரவேசமாக கருத்து சொல்லியிருக்கிறார் என்று குறிப்பிட்டார். தமிழ்நாட்டின் நம்பர் ஒன் துரோகி யார் என கேட்டால் அரசியல் தெரியாத ஆறாம் வகுப்பு மாணவன் கூட எடப்பாடி பழனிசாமியை கை காட்டுவான் என்று விமர்சித்த ரகுபதி, அரசியல் அறத்தை அடக்கு வைத்துவிட்டு துரோகங்களை மட்டுமே செய்து முன்னேறியவர் எடப்பாடி பழனிசாமி. ஜெயலலிதா தன்னை முதல்வராக்கிய சசிகலாவுக்கு துரோகம் செய்தவர் எடப்பாடி. திரையில் துரோகத்திற்கு கட்டப்பா என்றால் தரையில் பழனிசாமி தானே என்றும் குற்றம் சாட்டினார். சுயநலத்துக்காக எடப்பாடி பழனிசாமி எந்த எல்லைக்கும் செல்வார், அதற்கு நடமாடும் சாட்சிகள் ஓ பன்னீர்செல்வமும் தினகரனும் என்றும் கடந்த இரண்டு ஆண்டுகளாக பாஜகவுடன் கூட்டணி கிடையாது என்று சத்தியம் செய்து வந்த பழனிசாமி இன்று டெல்லி மேலிடத்தின் மிரட்டலுக்கு பயந்து சிறைக்கு அஞ்சி தாங்கள் அடித்த கொள்ளை பணத்தை பாதுகாக்க மீண்டும் பாஜக கூட்டணிக்கு தயாராகிவிட்டார் என்றும் விமர்சனம் செய்தார். தொடர்ந்து கள்ள கூட்டணியை உறுதி செய்த தொடர்ந்து கள்ள கூட்டணியை உறுதி செய்ய டெல்லியில் அமித்ஷாவை பதுங்கி பதுங்கி கார்கள் மாறி மாறி சென்று சந்தித்தவர் இ பி எஸ். தமிழ்நாட்டு மக்களை பற்றி துளியும் யோசிக்காமல் கூட்டணிக்கு அச்சாரம் போட்டுக் கொண்டிருக்கும் எடப்பாடி தமிழ்நாட்டுக்கே துரோகி. பாஜகவின் அடிமையாக வாழ்வதையே அரசியல் என வாழும் பழனிசாமி டெல்லி எஜமானர்களின் ஆணையின்படி இந்த நாடகத்தை நடத்தி கொண்டிருக்கிறார். இந்த நாடகமும் மக்களிடம் அம்பலப்பட்டு பழனிசாமி அவமானப்படுவது உறுதி என்றும் ரகுபதி காட்டமாக விமர்சனம் செய்துள்ளார்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.